ஐயா, மத்ஸ்ய அவதாரமா? பலருக்கும் இந்த பெயர் இப்பொழுது புதிதாக கேட்கப்படுவதைப் போல இருக்கலாம். நமக்கு மார்ச் 31ஆம் தேதி மத்ஸ்ய ஜெயந்தி வருகிறது. நாம் ஏன் இதை கேட்க வேண்டும்? நல்லவற்றை கேட்டால் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி சொல்லுவார், நாகதோஷம் அகன்றுவிடும் என்பார். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மத்ஸ்ய அவதாரத்தின் கதையை கேட்டாலே உங்களுக்கு நாகதோஷம் அகன்றுவிடும்.
இந்த கதையை கேட்டாலே நாகதோஷம் போயிடும்.
ராசியிலே கடகம், விருட்சகம், மீனம் மூன்றுமே நீர் ராசி தான். அப்போ இந்த நீர் ராசியில என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மீன் தான் இருக்கும். ஜெம்மாலஜி அறிந்தவர்களுக்கு தெரியும், முத்தையும் பவழத்தையும் தான் எல்லாரையும் அணியலாம்னு. ஒரு பெண்ணின் தாலிச்சரடு என்று சொல்லக்கூடிய மங்களகரமான ஒரு நிகழ்விலும் அந்த பவழத்தை தான் அணிகிறார்கள். இத்தனைக்கும் காரணம் எது? இந்த கடல் தான். அப்போ உலகத்திலே முதல் அவதாரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பெருமாள் எடுக்கக்கூடியது மீனின் அவதாரம் என்கிறார்கள். ஒரு அளவுக்கு மேல நாம் என்ன ஆகும், நம்ம இயலாமையை இறைவனிடம் சொல்லிவிடுவோம். என்னால முடியாதுப்பா, நீ தான் என்னை பார்த்துக்கணும், நாராயணா, வெங்கடேசா, கோவிந்தா. இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் ஒரு தியானம்தான். இதனால் வரக்கூடிய ஞானம் உங்களுக்கு சகலவித நன்மைகளையும் தரும். இனி யாவும் நன்மையே.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு மிக மிக முக்கியமான தகவலை நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க. திருமாலின் முதல் அவதாரம் மத்ஸ்ய அவதாரம். இந்த மத்ஸ்ய அவதாரத்தை வச்சு மத்ஸ்ய ஜெயந்தின்னு கொண்டாடப்படுது. ஆனா இது மக்கள் கிட்ட வந்துட்டு ரொம்ப பிரபலமா இல்லை. ஆனால் மிக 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 முக்கியமான நாள்னு ஐயா சொல்றாங்க. ஏன்னு கேட்டுருவோம்.
அம்மா வணக்கம்மா. வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொருட்கருணையினாலே Rani Online நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஐயா, மத்ஸ்ய அவதாரமா? பலருக்கும் இந்த பெயர் இப்பொழுது புதிதாக கேட்கப்படுவதைப் போல இருக்கலாம். பாண்டியர்களின் கொடியை பார்த்திருக்கிறீர்களா? அந்த பாண்டியர்களின் கொடியிலே இரு மீன்கள் சலசலத்துக் கொண்டிருக்கின்றதே, அதை பார்த்திருக்கிறீர்களா? ராசி கட்டத்திலே 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன் என்று சொல்லக்கூடிய மீனத்தை பற்றி அறிந்திருக்கிறீர்களா? ஆம், ஆமாம். மீன் என்று சொல்லக்கூடியது ஒரு பெரும் கருத்தை உள்ளடக்கியது. உலகத்துல முக்காவாசி கடல் தான் இருக்கு. மனிதர்கள் நிலம் என்ற பகுதி ரொம்ப கம்மி. அதுவும் நாம் வசிக்கக்கூடிய மனிதர்கள் வசிக்கக்கூடிய வகையிலே உள்ள நிலப்பரப்பு மிக மிக கம்மி. ராசியிலே கடகம், விருட்சகம், மீனம் மூன்றுமே நீர் ராசி தான். அப்போ இந்த நீர் ராசியில என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மீன் தான் இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ கடகம் என்று சொல்லக்கூடாது ஓடக்கூடிய ஆர், ஆறு, விருட்சிகன்றது ஒரு குட்டை தேங்கிய ஏரி. மூன்றாவது மீனம் என்பது கடல். மூன்று ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையிலே பெரும் பரிகாரமாக அமையக்கூடியது நான் சொல்லக்கூடிய இந்த மத்ஸ்ய ஜெயந்தி. அது மட்டும் கிடையாதுங்க, யார் யாருக்கெல்லாம் நாகதோஷம் இருக்கிறதோ, ராகு கேது என்கிறோம். தசாவதாரத்திலே ராகு என்று சொன்னால் வராகத்தை குறிக்கக்கூடியது. மண்ணை தோண்டிக்கொண்டே செல்கிறது, ஒரு தேடலுடன் இருக்கிறது, அது ராகு. அதே கேது என்று சொன்னால் மீன், பெரிய சுறா மீன் கடலுக்குள் அமைதியாக இருக்கிறது. அது இருக்குன்னே நமக்கு சொன்னாதான் தெரியும். அதுபோல பெரிய மீன் வெளிப்படாது, அது கேது. கேது என்று சொன்னால் பெரிய ஞானியை குறிக்கும். ஞானி தன்னை வெளிக்காட்டிக் கொள்வது கிடையாது. உள்ளே கடலுக்குள் வெளிச்சம் வந்து நீங்கள் ஆய்வுக்கு செல்லும் பொழுதுதான், ஓ, இத்தனை அற்புதமான நிறங்களா, இத்தனை வண்ணங்களா, இந்த கடலினிலே எத்தனை ரகசியங்கள் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அவசியத்தை ஏற்படுத்துகிறது. கடல் என்பதுதான் முத்தையும் பவழத்தையும் தருகிறது. அதுபோல வாழ்க்கையில நலத்தை தரக்கூடியது. முத்தையும் பவழத்தையும் சித்திரை நட்சத்திரத்துடனும் சுவாதி நட்சத்திரத்தோடையும் சொல்லுவாங்க. ஜெம்மாலஜி அறிந்தவர்களுக்கு தெரியும், முத்தையும் பவழத்தையும் தான் எல்லாரையும் அணியலாம்னு. ஒரு பெண்ணின் தாலிச்சரடு என்று சொல்லக்கூடிய மங்களகரமான ஒரு நிகழ்விலும் அந்த பவழத்தை தான் அணிகிறார்கள். இத்தனைக்கும் காரணம் எது? இந்த கடல் தான். அப்போ உலகத்திலே முதல் அவதாரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பெருமாள் எடுக்கக்கூடியது மீனின் அவதாரம் என்கிறார்கள். ஒரு பிறப்பு ஒரு உயிர் அணுவிலே ஏற்படுகிறது. எத்தனையோ பில்லியன் உயிரணுக்களில் ஒரு உயிர் அணு மனிதனாக பிறக்கிறது. அந்த ஒரு மீன் போன்றதான அந்த அமைப்பு, உயிரணுவோட அமைப்பை பாருங்களேன், அதுவும் ஒரு மீனை போலத்தான் இருக்கும். சிவபெருமானும் அந்த சந்திரசேகரன் மதுரையம்பதியில் வந்தபோது மீனவராகத்தான் திருவிளையாடலை விளையாடினார் என்பதை நாம் அறிகிறோம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், தஞ்சை மாநகரம், சென்னை மாநகரம், எங்கெங்கெல்லாம் பெரும் நகரங்கள் தோன்றியதோ, மும்பை, இதெல்லாம் கடலை ஒட்டித்தான் தோன்றியிருக்கும். இப்போ வாழ்க்கையில ஒரு பெரும் வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்றால் கடலை ஒட்டி ஏதோ ஒரு வளர்ச்சி இருக்கிறது, அங்கே மீன்கள் இருக்கிறது. சமீபத்துல கூட என்ன சொன்னாங்க, அரிய மீன்கள் தானாகவே கடலிலிருந்து வெளிப்படுகின்றன என்றெல்லாம் கூட சமீபத்திலே நாம் சமூக வலைத்தளங்களிலே பார்த்தோம். அதே போல மனிதனுக்கு எப்பப்போதெல்லாம் ஒரு தீங்கு ஏற்படுதோ மீன்கள் கடலிலிருந்து வெளிப்பட்டு ஏதோ உனக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. உடலுக்கு தேவையான மருத்துவ பொருட்கள் கூட மீனிலிருந்து தான் எடுக்கிறாங்க. அப்போ மீன் என்பது நமக்கு ஏதோ ஒரு பெரிய நன்மையை செய்து கொண்டிருக்கிறது, பலருக்கு வாழ்வாதாரத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஐயா, நமக்கு மார்ச் 31ஆம் தேதி மத்ஸ்ய ஜெயந்தி வருகிறது.
நாம் ஏன் இதை கேட்க வேண்டும்? நல்லவற்றை கேட்டால் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி சொல்லுவார், நாகதோஷம் அகன்றுவிடும் என்பார். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மத்ஸ்ய அவதாரத்தின் கதையை கேட்டாலே உங்களுக்கு நாகதோஷம் அகன்றுவிடும்.
இந்த கதையை கேட்டாலே நாகதோஷம் போயிடும்.
கட்டாயம் நன்மை நடக்கும். அப்போ ஆலயத்துக்கு எல்லாராலையும் செல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் மத்ஸ்ய அவதாரத்துக்கு ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஆலயம் உண்டு.
இங்க தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் இருக்குங்க ஐயா?
ஆமா, இங்க நம்ம ஈசிஆர் ரோட்ல மத்ஸ்யா தரங்கிணி சின்மயான்னு போட்டீங்கன்னா ஒரு மத்ஸ்ய அவதாரத்துக்குன்னு ஒரு ஆலயம் இருக்கிறது. வெட்ட வெளியிலே அமைத்திருக்கிறார்கள். அங்கே சென்றாலே கடலினை ஒட்டி இருக்கிறது. ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கு. ஒரு அமைதியான ஒரு சூழல். மத்ஸ்ய அவதாரத்துக்குன்னு அங்க ஒரு ஆலயம் இருக்கிறது. பழம் ஆலயம் என்று சொன்னால் ஈரோட்டிலே சித்தோட்டுக்கிட்ட தயிர்பாளையம் ஆஞ்சநேயர் கோயில். இப்ப சாலை விரிவாக்கத்துக்காக சொற்று நகர்த்தி வச்சிருக்காங்க. அதுவும் மத்ஸ்ய அவதாரத்துக்கான ஆலயம் தான்.
ஸோ இந்த ரெண்டு இடத்துக்குமே வந்துட்டு மீனுக்கான கோவில் இருக்கு.
கோயில் இருக்குங்க. அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றும் நாம் வணங்கினாலும் அங்கே மத்ஸ்ய அவதாரத்தின் அருள் நிலைகள் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, உலகம் பிரளயத்தில் ஆட்படும் முன் நம்ம கருத்துப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு யுகம் என்பது 432 கோடி வருஷங்கள் அப்படின்லாம் வகுக்கிறாங்க. இந்த யுகம் தோன்றும் பொழுது சத்தியவிரதன் என்ற ஒரு மன்னன் இருந்தானாம். சத்தியவிரதன்னா அவன் சத்தியத்தையே பேசுவான். பாண்டிய நாட்டின் மன்னன். ஸ்ரீமத் பாகவதத்திலே அதிகமாக பாண்டிய நாட்டை பற்றி குறிப்பிட்டிருப்பார் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி. உலகத்திலே 3 பேர் தான், அதாவது என்னன்னா பிறக்கும் பொழுதே கருவிலே திருவுடையவர்கள் என்று சொல்லுவார்கள்.
இதுதான் அந்த கதையா?
கதை ஆரம்பிக்கிறேன்.
அந்த மச்ச அவதாரம் கதை.
கதை வந்துட்டோம். அப்போ ஒன்று மதுரை மீனாட்சி, இன்னொன்று திருஞான சம்பந்தர், இன்னொன்று கிளிமுகமுடைய ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி. ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி சொல்கிறார், சத்தியவிரதன் என்ற பாண்டிய நாட்டு மன்னன் இருந்தான். அவன் மதுரையம்பதியை ஆண்டு வந்தான். மதுரைக்காரர்கள் பொதுவாகனா சத்தியத்தை மட்டுமே பேசக்கூடியவர்கள். தென்னாட்டுல போயிட்டீங்கன்னா மனசுல என்ன படுதோ அதை டக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த மன்னன் எப்பொழுதும் உண்மையே பேசிக்கொண்டிருந்தவன் ஒரு நீர் நிலைக்கு செல்கிறான். அங்கே ஒரு சிறு மீனை பார்க்கிறான். ஏனென்று சொன்னால் மீன் கேதுவை குறிக்கிறது என்று சொன்னேன். அந்த மீன் பேச துவங்குகிறது. கேது தசையில பாருங்களேன், நமக்குள்ளார இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், இப்படி செய், அப்படி செயல்படு, நல்லவனாக வாழ், நல்லதை செய்ன்னு. அந்த இன்ட்யூஷன் ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா, உள்ளுணர்வுன்றது அதிகமாக வெளிப்படும் கேது திசையில. அந்த மீன் பேச துவங்குகிறது. இந்த கதையிலெல்லாம் ஒரு உருவகம் இருக்கும். அந்த மீன் சொல்லுகிறது, இந்த தண்ணீர் எனக்கு சிறிதாக இருக்கிறது, நான் சிறிய குட்டையில் இருக்கிறேன், என்ன ஒரு பெரிய இடத்துல வச்சிருன்னு. உடனே அவன் அதோட ஒரு பெரிய தங்க பவுல்ல வைக்கிறான். மறுநாளும் மீன் பேச துவங்குகிறது, இதுவும் எனக்கு பற்றாது. ஒரு ஞானத்தை அடைஞ்சிட்டீங்கன்னா அது பத்தாது, இன்னும் பெரிதாக வேண்டும், பெரிதாக வேண்டும்.
7 நாட்கள் அதை போல நடந்ததாக சொல்கிறான். உடனே 7வது நாள் அந்த மீன் பேசத் துவங்குகிறது. மன்னான்னு கேட்குது, என்ன எனக்கு கடலும் பத்தாதுன்னு என்னன்னு. ஒரு தேடல் இருக்கும் பொழுது உனக்கான ஞானத்தை நீ தேட தேட எதுவும் பத்தாது, ஞானம் என்பது விரிவடைந்து கொண்டே இருக்கும் என்று அந்த மீன் சொல்கிறது. அந்த முதல் நாள் அந்த மீன் கிடைச்சது இல்லையா, அந்த நாள் பேர் தான் மத்ஸ்ய ஜெயந்தின்னு பேரு. ஜெயந்தி என்ற
அந்த மன்னனுக்கு முதல் நாள் அந்த மீன் பார்த்த நாள் தான் மத்ஸ்ய ஜெயந்தி.
பார்த்த நாள். ஏனென்றால் பெருமாளுக்கு பெருப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஜெய அந்தி என்றால் எது முடிவும் முதலும் அல்லவோ, எது வெற்றியை தந்து கொண்டே இருக்குமோ. இந்த கதையை கேட்கிறவனுக்கே வாழ்க்கையில வெற்றிகளை தந்து கொண்டே இருக்கும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால், அதுபோல உங்களுக்கு மாலைகள் விழ துவங்குங்க. அப்ப என்ன ஆகுது, முதலும் முடிவும் இல்லாத ஒரு காலகட்டத்திலே அவன் கண்ட நாள் 7 நாள் செல்லுது. அப்போ அந்த 7 நாளும் சொன்னதும் அவ சொல்றான், கண்ட நாள் முதலாய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மீன் மேல ஒரு பற்று வந்துடுது. மன்னா பிரளயம் வரப்போகிறது. பிரளயம், லயம் என்றால் ஒன்றில் ஒன்றி விடுவது. இந்த பிரபஞ்சத்திலே இந்த பகுதிகள் ஒன்றுவதற்கான நேரம் வந்து விட்டது. அப்போ பாகவதத்துல என்ன சொல்றாங்க, 7 விதமான மலைகள் இருந்ததாக சொல்றாங்க. நாம கூட சொல்றோம் இல்லையா, கடல் கொண்டு சென்ற கபால இதெல்லாம் சொல்லுவோம், லெமூரியா இது இருந்தது, மதுரை என்பது பெரிதாக இருந்தது, பூமிக்கடியில், அந்த கதை தான்.
ம். ம்.
அப்போ 7 பகுதிகள் இருக்கின்றன. இதெல்லாம் நீர் சூழப் போகிறது. நம்ம எல்லாம் கற்றுக்கொண்ட நிலையில அந்த கல்வி கூட பயனற்றதாக போய்விடுது. எல்லாரும் என்னென்னத்தையோ கற்றுக்கிறோம். 8 வருஷம் நான் காலேஜ் படிக்கும் பொழுது ஒரே ஒரு லைன்ல என் பேரை திருப்பி எழுதுற ப்ரோக்ராமிங்க்கு நான் 1 வருஷம் செலவு செஞ்சேன். இப்போ வாட்ஸ்அப்ல அது 1 நிமிஷத்துல பண்ணிடுது அந்த வேலையை. விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அப்ப அது போல அந்த மன்னன் 7 நாள் முயற்சி செய்து விடுகிறான். செய்ததும் பார்க்கிறான், மீன் பிரம்மாண்டமாக வளர்ந்து விட்டது. ஐயா நான் என்னையா செய்யறது? ஒரு அளவுக்கு மேல நாம் என்ன ஆகும், நம்ம இயலாமையை இறைவனிடம் சொல்லிவிடுவோம். என்னால முடியாதுப்பா, நீ தான் என்னை பார்த்துக்கணும், நாராயணா வெங்கடேசா கோவிந்தா. அதே தான் மன்னன் பண்றான். ஐயா என்னால முடியாது, இதுக்கு மேல உன்னை அகாமடேட் பண்றதுக்கு. இத்தனை நாள் நீ என்ன பார்த்துக்கிட்ட இல்ல, நான் உனக்கு ஒரு நல்லதை செய்யறேன். இங்கே பிரளயம் வரப்போகிறது, என்னுள் ஒரு படகை கட்டு, உன்னை கரை சேர்க்கிறேன், உனக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை மாற்றத்தை முன்னேற்றத்தை தந்து விடுகிறேன். இந்த பிரளயம் வற்றும் வரை யான் உன்னை காப்பாற்றுகிறேன், உன் மக்களை காப்பாற்றுகிறேன் என்றெல்லாம் அந்த மீன் அந்த மக்களை காப்பாற்றி கரையேற்றி விடுகிறது. இதுல பாருங்களேன், மனுஷன் ஒரு செல்லிலிருந்து வந்தான். அந்த எவல்யூஷன் டார்வின் தியரின்றோம். மீனுக்கு பிறகு நீரிலும் நிலத்திலும் இருக்கக்கூடிய ஆமை, அதற்கு பிறகு அதற்கும் அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய வராகம், நிலத்திலே வளர்ந்து அடாப்ட் பண்ணக்கூடியது. அதுக்கடுத்தது பாதி மனிதன் பாதி மிருகம் என்று சொல்லக்கூடிய நரசிம்மம், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மம். அதற்கு பிறகு அடுத்த நிலையிலே வாமனன். இந்த தியரி ஆஃப் எவல்யூஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த சக்கரத்தை ஆமா, நான் வாமனன்னு வந்துருது.
ம். மச்ச கூர்ம வராக நரசிம்ம, வாமன.
அப்ப அடுத்தது பரசுராமர் என்று சொல்லும்போது ஏர்கலப்பை, அக்ரிகல்ச்சரை நோக்கி மனிதன் நகர்கிறான். இதை கேட்கும் பொழுது இந்த மத்ஸ்ய ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய திருநாள் இந்த மார்ச் 31ஆம் தேதி வருகிறது. அந்த நாளை நாம் எவ்வாறு பயன்படுத்தலாம்? அருகிலே நீர்நிலைகள் இருந்தால் ஏதோ அந்த மீன்களுக்கு சற்று பொரியை தூவி வணங்கலாம், அல்லது வீட்டிலே மத்ஸ்ய அவதாரத்தின் கதையை கேட்கலாம், மத்ஸ்யத்தின் அஷ்டோத்திர சதநாமாவளி என்பதை கேட்கலாம். மனதார இறைவனை வணங்கி ஒவ்வொரு பிரளயத்திலும் எங்களை காப்பாற்றுகிறார். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே ஒரு பிரளயம் நடந்துட்டு தாங்க இருக்கு. நமக்குள்ளேயும் பல்வேறு பிரளயங்கள் நடக்கிறது. வெளியிலும் நம்மை சுற்றியுள்ள எல்லா சூழல்களும் நம் கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, மன்னனால் ஓரளவுக்குத்தான் அந்த சூழலை கட்டுப்படுத்த இயலுகிறது. மீன் வளர்ந்துகிட்டே போகுது. அவன் முதல்ல ஒரு பவுல்ல வைக்கிறான், அப்புறம் ஒரு சின்ன ஏரியில வைக்கிறான், கடைசியில கடல் கூட பத்துவதில்லை. ஒரு அளவுக்கு மேல நம்மளால இந்த பிரச்சனைகள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கிடையாது. நம்மை தாண்டிய ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கிறது. அதனுடன் சரணடைந்து விட்டால் நடப்பது யாவும் நலமாகத்தான் நடக்கும், நன்மையே நடக்கும் என்று உணர்ந்து கொள்ளலாம். ஆந்திராவிலே நாகலாபுரத்திலே மத்ஸ்ய அவதாரத்துக்கு கோயில் உண்டு.
ஓஹோ!
இங்கே நான் சொன்னேன், அவ்வாறு ஆலயம் இல்லாவிட்டாலும் மத்ஸ்ய அவதாரத்துக்குன்னு தனிப்பட்ட ஆலயம் இல்லை.
இப்ப நாங்க வீட்லயே சாதாரணமா கும்பிடணும். எங்களால கோயிலுக்கெல்லாம் போக முடியல அப்படின்றவங்க.
போக முடியலன்னா வெறுமன விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நீங்கள் உங்கள் யூடியூப்லேயே பிளே செய்து விடலாம். இப்பொழுது நான் சொன்ன மத்ஸ்ய அவதாரத்தின் கதையை மீண்டும் ஒரு முறை கேட்கலாம். அதே 31ஆம் தேதி, மார்ச் 31ஆம் தேதி வாழ்க்கையில் அவ்வப்போது இதை கேட்டு வாருங்கள். கேது தோஷம் பெருமளவு நீங்கிவிடும். நீங்கள் காலசர்ப்ப தோஷம் என்பதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே பெரும் கவலையாக இருக்கும் நிலை மாறி பெரும் செல்வம், தடைப்பட்ட செயல்கள் மீண்டும் துவங்குவது போன்ற பல்வேறு நலன்களை இந்த கதை தந்துடும். அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதத்தை ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷி மக்களுக்கு ஒரு இனிமையான மருந்தாக, மறு உந்தாக, டு ரீபூட் த லைஃப்னு வாங்க இல்லையா, இந்த கதை அமையும்.
ம்.
இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் ஒரு தியானம்தான். இதனால் வரக்கூடிய ஞானம் உங்களுக்கு சகலவித நன்மைகளையும் தரும். இனி யாவும் நன்மையே. ராதே கிருஷ்ணா. சிவசிவா.
நன்றி ஐயா.
நன்றிமா.